Praise the Lord. இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய நடுவில் வந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களை வசனம் விதைக்கப்படுகிற வழி அருகானவர்கள். விதைக்கிறவனை குறித்து ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். விதைக்கிறவன் ஒருவன் புறப்பட்டான். அப்போது சில விதைகள் வழி அருகே விழுந்தது, வேறு பல விதைகள் கற்பாறை அருகே விழுந்தது, முள்ளுகள் உள்ள இடங்களிலே விழுந்தது, சில விதைகள் நல்ல நிலத்திலே விழுந்தது. மற்ற எந்த ஒரு இடத்திலும் விழுந்த விதைகளால் பலன் கொடுக்க முடியவில்லை. ஆனால் அதே வேளையிலே நல்ல நிலத்திலே விழுந்த விதைகள் பலன் கொடுத்தது. அந்த விதை என்று சொல்லுகிறது வேத வசனம். நல்ல நிலம் என்று சொல்லுகிறது நம்முடைய இருதயம். நம்முடைய இருதயம் நல்ல நல்ல நிலமாய் இருக்கும்போது நிச்சயமாக நாம் கேட்கிற வசனங்கள் பலன் கொடுக்கும். இங்கே நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியில் வழி அருகே விழுந்த விதைகளை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். ஆம், வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களை வசனம் விதைக்கப்படுகிற வழி அருகானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரியான உணர்வு இல்லாமல், சரியான கான்ச கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் ஆண்டவருடைய வசனத்தை அப்படி பண்ணுகிற கேட்கிறவர்கள் தான் அப்புறமா அதை மறந்து போகிறார்கள். அப்படி ஒரு கேட்டது போன்ற ஒரு ட்ரேஸ் கூட இல்லாதபடிக்கு சாத்தான் அந்த வசனத்தை என்ன செய்கிறான்? அவர்கள் இருதயத்திலிருந்து அவன் எடுத்து போடுகிறவனாக இருக்கிறான். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் ஏசாயாவை கொண்டு பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை விளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். எப்படி பூமி தன்னுடைய பூண்டுகளை முளைப்பிக்கிறதோ, எப்படி தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைப்பிக்கிறதோ, ஆ அதுபோல எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக ஆண்டவர் துதியையும் நீதியையும் முளைக்க பண்ணுகிற ஆண்டவர். ஆச்சரியமாயிருக்கும். ஒரு காலம் தேவனை அறியாதவர்கள், தலைமுறை தலைமுறையாய் தேவனை விட்டு தூரமாய் இருந்தவர்கள், சாத்தானுக்கு அடிமைப்பட்டிருந்தவர்கள் இன்றைக்கு கர்த்தரை துதிக்கிறதையும் ஆண்டவருடைய நீதியை குறித்து பெருமையாய் பேசுகிறதையும் சாட்சியாய் சொல்லுகிறதையும் கேட்கும்போது நமக்கு எவ்வளோ ஆச்சரியமாய் இருக்கிறது.
ஆ எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக தேவன் நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார் என்று சொல்லுகிறார். அதோடு மா மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலும் ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும், அதாவது பரலோக ராஜ்யத்தின் வசனத்தை ஒருவன் கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய வசனங்களை, வார்த்தைகளை நாம் அசதியாய் கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அதற்குரிய கனத்தோடும் சீரியஸ்னஸோடும் நாம் கேட்டு அந்த வசனம் நம்முடைய இருதயத்திலே கிரியை செய்யும்படி நம்முடைய இருதயத்தை ஆயத்தமாக்கி தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் நூறத்தனையாய் பலன் கொடுத்தது போல இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற வசனங்கள் இவர்கள் நல்ல நிலமாகி இவர்கள் இருதயத்திலே பதிந்து அது நூறத்தனையாய் பலன் கொடுக்க கர்த்தர் கிருபைத்தார். இதன் மூலம் இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இம்மையிலும் மறுமையிலும் பெருக பரிசுத்தாவியானவர் இரக்கம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.